யாமறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. ஏன்னா தமிழ் அவ்வளோ இனிமையானது. தமிழில் எல்லாத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. ஏன் ஒரு உணர்ச்சிகளுக்கா பருவங்களுக்கா இருக்கட்டும் எல்லாத்துக்குமே இருக்குது. அதில் பெண்ணோட பருவத்துக்கு சில பேர்கள் இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பெண்ணோட ஒரு வயதுலேருந்து எட்டு வயதோட பருவம் பேதை, ஒன்பது வயதுலேருந்து பதினோரு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பருவம் பெதும்பை, பன்னெண்டுலேருந்து பதினாலு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்ணின் பருவம் மங்கை, பதினைந்துலேருந்து பத்தொம்போது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பருவம் மடந்தை, இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்ணின் பருவம் அரிவை, இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று வரையும் இருக்கக்கூடிய பெண்ணின் பருவம் தெரிவை, அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு வயதுக்கு மேலே இருக்கக்கூடது பேரிளம்பெண். இந்த பருவங்கள்லாம் ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் உள்ள வளர்ச்சி நிலையை குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பருவத்துலேயும் அவங்களோட உடல் மற்றும் மனநிலை வேறுபாடாகும், அவங்க படுற கஷ்டம் இதெல்லாமே. <laughs> ஆனால் தமிழ் மொழி மாதிரி பெண்ணோட பருவத்தை வேறு எந்த மொழியாலையும் சொல்ல முடியாது. இது மாதிரி நிறைய ஃபேக்ட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.